நீலகிரி மாவட்டம் உதகை டி த்ரீ காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் செல்போன்கள் காணாமல் போனதாக ஏராளமான புகார்கள் பெறப்பட்டது. இந்த புகார்கள் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் சுமார் ஐம்பது செல்போன்கள் சைபர் கிரைம் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிக்கப்பட்ட செல்போன்களை நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தர வடிவேல் உரியவர்களிடம் வழங்கினார். பின்னர் காணாமல் போன செல்போன்களை கண்டுபிடிக்க உதவியாக இருந்த காவலர்கள், துணை ஆய்வாளர்கள், ஆய்வாளர்கள் மற்றும் சைபர் கிரைம் போலீசாருக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் பாராட்டுக்களை தெரிவித்து வெகுமதி வழங்கினார். சுமார் பத்து லட்சம் ரூபாய் மதிப்புடைய ஐம்பது செல்போன்கள் உள்ளூர், வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த உரியவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் காவல்துறை கண்காணிப்பாளர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் சைபர் கிரைம் மற்றும் உள்ளூர் காவலர்கள் திறம்பட செயல்பட்டு கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் சுமார் நூற்று எழுபத்தைந்து செல்போன்களை கண்டுபிடித்துள்ளதாக கூறினார். நீலகிரி மாவட்ட சைபர் கிரைம் சிறப்பாக செயல்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ரூபாய் இரண்டு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தை மீட்டு இழந்தவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டதாகவும், மிக திறம்பட செயல்பட்டு இரண்டு முக்கிய குற்றவாளிகளை ராஜஸ்தான் மாநிலத்திற்கு சென்று கைது செய்து வந்ததாகவும் தெரிவித்தார். மேலும் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பது, பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது போன்ற செயல்களை சைபர் கிரைம் போலீசார் சிறப்பாக செய்து வருவதாக தெரிவித்தார். கேரள மாநிலம் மலப்புரத்தில் நிபா வைரஸ் காரணமாக சிறுவன் ஒருவன் உயிரிழந்தார். இதனால் தமிழ்நாட்டில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் கேரளாவை ஒட்டியுள்ள தமிழக எல்லைகளில் முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் கேரள மாநிலத்தை ஒட்டியுள்ள நாடுகாணி, பாட்டவயல், சோலாடி, நம்பியார்குன்னு, தாளூர் உள்ளிட்ட ஐந்து சோதனை சாவடிகளில் மருத்துவ குழுவினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மூன்று பேர் வீதம் தலா பதினைந்து பேர் ஐந்து சோதனை சாவடிகளில் கேரளாவிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி பொதுமக்களுக்கும் நிப்பா வைரஸ் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி காய்ச்சல், சளி, இருமல் உள்ளதா என பரிசோதித்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மற்றும் மே மாதம் முதல் சீசனாக கடைபிடிக்கப்படுகிறது. முதல் சீசனின் போது வெளிமாநிலம் மற்றும் வெளியூர்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இவர்களை மகிழ்விக்கும் பொருட்டு உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சி நடத்தப்படுகிறது. இரண்டாவது சீசனான செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் மலர் கண்காட்சி நடத்தாத போதிலும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் பொருட்டு மலர் அலங்காரங்கள் மேற்கொள்ளப்படும். இதற்காக ஆண்டுதோறும் ஐந்து லட்சம் மலர் செடிகள் பூங்கா முழுவதும் நடவு செய்யப்படும். அதேபோல் பதினைந்தாயிரம் மலர் தொட்டிகள் தயார் செய்யப்பட்டு மாடங்களில் அடுக்கி வைக்கப்படும். இந்நிலையில் இரண்டாவது சீசன் நெருங்கிய நிலையில் இதற்கான நடவு பணிகள் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நடைபெற்று வருகிறது. நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி அபிபயா தன்னீரு நடவு பணிகளை துவக்கி வைத்தார்.
கொல்கத்தா, காஷ்மீர், பஞ்சாப், புனே போன்ற இடங்களிலிருந்து Inca marigold, marigold, cosmos, pansy, petunia, zinnia, sweet lilium, ageratum, calendula, helichrysum, saponaria போன்ற அறுபது வகைகளில் பல்வேறு வகையான விதைகள் கொண்டுவரப்பட்டு தயார் செய்யப்பட்ட சுமார் ஐந்து லட்சம் மலர் செடிகள் பூங்கா முழுவதும் நடவு செய்யப்பட்டு வருகிறது. மேலும் சால்வியா, டெய்சி, டெல்பீனியம், டேலியா போன்ற முப்பது வகையான செடிகள் பதினைந்தாயிரம் தொட்டிகளில் நடவு செய்யப்பட உள்ளன. செப்டம்பர் மாதத்தில் துவங்கவுள்ள இரண்டாவது சீசனின் பொழுது நடவு செய்யப்பட்ட செடிகளில் பல வண்ண மலர்கள் பூத்து சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமையவுள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுவதால் பொதுமக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். பகல் நேரங்கள் மட்டுமல்லாமல் இரவு நேரங்களிலும் குடியிருப்பு பகுதிகளில் உலாவரும் காட்டு யானைகளால் மக்கள் நாள்தோறும் வெளியே வர இயலாத நிலையில் உள்ளனர். தேவர்சோலை பேரூராட்சிக்குட்பட்ட கவுண்டன்கொல்லி, கொட்டாய்மட்டம் பகுதிகளில் கடந்த சில நாட்களாக காட்டு யானைகளின் நடமாட்டம் இருந்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் காட்டு யானைகளை விரட்ட போராட்டம் நடத்திய நிலையில் நான்கு கும்கி யானைகள் உதவியுடன் காட்டு யானைகளை கண்காணித்து அடர்வான பகுதிக்குள் விரட்டும் பணியினை வனத்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தேவர்சோலை பகுதியில் தேயிலை தோட்ட பகுதியில் முகாமிட்டுள்ள காட்டு யானைகளை வனத்துறையினர் ட்ரோன் கேமரா உதவியுடன் கண்காணித்து வருகின்றனர்.